திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் இன்றே கார்த்திகை தீபம் ஏற்ற கோர்ட்டு உத்தரவிட்டது. ஆனால் மலை மீது செல்ல விடாமல் போலீசார் தடுத்து தீபம் ஏற்ற அனுமதிக்கவில்லை. கோர்ட் உத்தரவை நிறைவேற்ற போராடிய பாஜகவினர் இந்து முன்னணியினரை கைது செய்தது காவல்துறை. திருப்பரங்குன்றத்தில் நயினார் நாகேந்திரன், எச் ராஜா கைதுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அண்ணாமலை, திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிமன்றத்தின் உத்தரவை திமுக அரசு மீண்டும் ஒரு முறை வேண்டுமென்றே மீறுகிறது. நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்றவும் பாரம்பரியத்தை மதிக்கவும் அமைதியான முறையில் போராடிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் எச் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறோம். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ஏற்கனவே நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தொடர்ந்து அங்கு தடை விதிப்பது என்பது நீதித்துறை அதிகாரத்தை திமுக தொடர்ந்து அவமதிப்பது அப்பட்டமாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்றும் இந்து விரோத அரசு நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஐகோர்ட் அளித்த தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டும் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாது என கங்கணம் கட்டிக்கொண்டு சட்ட நிர்ணயங்களுக்கு முற்றிலும் விரோதமான அரசாக தன்னை நிரூபித்துள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் ஏவல் துறை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பக்தர்கள் அனைவரையும் அராஜக போக்குடன் கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு அப்பாற்பட்டதாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறதா இந்த முதல்வரின் அரசு? ஐகோர்ட்டின் இரு அமர்வுகள் அளித்த உத்தரவுக்கு பிறகும் திமுக அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி இப்படி அடாவடித்தனத்தை கையாள்வதன் மூலம் இதை வேண்டுமென்றே பெரிய பிரச்சனையாக்கி தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தை சிதைக்கும் நோக்கில் தேர்தல் அரசியல் ஆதாயத்திற்காக குளிர்காய துடிப்பது தெல்ல தெளிவாகிறது. ஐகோர்ட்டின் தெளிவான உத்தரவுக்கு பிறகும் ஆட்சியில் இருக்கும் திமுகவை மகிழ்விக்க என்னவோ சில அதிகாரிகளும் இத்தகைய நீதிமன்ற அவமதிப்பு செயல்களுக்கு துணை போவது வருத்தமளிக்கிறது. இத்தகைய செயல்கள் கடும் கண்டனத்திற்குரியது. மக்களாட்சி விழுமியங்களை நசுக்கும் அராஜக போக்கை உடனடியாக கைவிட்டு கைது செய்யப்பட்டுள்ள நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக விடுவித்து ஐகோர்ட் தீர்ப்பை நிறைவேற்றுமாறு ஸ்டாலின் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என இ பி எஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கார்த்திகை தீபம் இந்து பண்டிகை அல்ல என கண்டுபிடித்திருக்கிறார் அமைச்சர் ரகுபதி. திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரம் குறித்து அமைச்சர் ரகுபதி அளித்த பேட்டியில், இந்துத்துவ அமைப்புகள், மதவாத அமைப்புகள் தமிழகத்தில் காலூன்ற வேண்டும் என முயற்சி செய்கின்றன. அந்த அமைப்புகள் எதை கையில் எடுப்பது என விழித்துக் கொண்டிருக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் திடீர் பிரச்சனை உருவாக்குகிறார்கள். கார்த்திகை தீப பண்டிகை இந்து பண்டிகை கிடையாது, தமிழர் பண்டிகை, உலக தமிழர்கள் கொண்டாடும் பண்டிகை. தற்போது கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பிரச்சனையை கிளப்பியுள்ளனர். நாங்கள் நீதிமன்றத்தையும் நீதியையும் மதிப்பவர்கள். முதல்வர் ஸ்டாலினை போல் சட்டத்தை மதிக்கும் முதல்வர் வேறு யாரும் கிடையாது. தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது என தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஐகோர்ட் மதுரை கிளை தனி நீதிபதி அளித்த தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. அதே நேரத்தில் ராம ரவிக்குமாரும் கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளார். நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்ட நிலையில் மதுரை ஆட்சியர் மற்றும் காவல் ஆணையர் விசாரணைக்கு இன்று ஆஜராகவில்லை. நீதிமன்ற உத்தரவுப்படி திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாதது குறித்து தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். தமிழக அரசுக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்துள்ளார் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதால் விசாரணை ஒத்திவைப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற உத்தரவை ஏன் நிறைவேற்ற முடியவில்லை என சிஐஎஸ்எஃப் கமாண்டர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். பெரிய கோயில்களின் கணக்கு தணிக்கை முழு விவரங்களை வெளியிட வேண்டுமென அறநிலையத்துறைக்கு ஐகோர்ட் கெடு விதித்துள்ளது. பழனி, திருச்செந்தூர் போன்ற பெரிய கோயில்களின் கணக்கு தணிக்கையின் முழு விவரங்களை இரண்டு வாரத்திற்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டுமென அறநிலையத்துறை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எந்த ஒரு வளர்ச்சி திட்டம் வந்தாலும் அதை எதிர்க்க பெரிய கூட்டம் உள்ளது என உயர்நீதிமன்றம் கருத்தை தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகாவில் உள்ள பேர் பெரியான்குப்பம், முத்தாண்டிக்குப்பம் கிராமங்கள் உள்ளன. இந்த இரு கிராமங்களையும் நெடுஞ்சாலை பிரிக்கிறது. இங்கு புதிய பஸ் நிறுத்தம் கட்ட மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்தது. அதற்கு பெயர் சூட்டும் விவகாரத்தில் இரு கிராமங்களுக்கும் இடையே பிரச்சனை எழுந்தது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுரேஷ்குமார், எஸ் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் மக்கள் மற்றும் வளர்ச்சி சார்ந்து அரசு எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை குறை சொல்லவும் அதற்கு முட்டுக்கட்டை போடவும் ஒரு பெரிய கூட்டம் கிளம்பி வந்து விடுகிறது. சமீப காலமாக மக்கள் மற்றும் வளர்ச்சி சார்ந்து அரசு எந்த ஒரு திட்டங்களையும் அடிப்படை வசதிகளையும் கொண்டு வந்தாலும் அதை குறை சொல்வதற்காகவே ஒரு பெரிய கூட்டம் வந்து விடுகிறது என சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது.
பார்லிமெண்டின் குளிர்கால கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன் காங்கிரஸ் தலைவர் சோனியா தலைமையில் நடந்த அக்கட்சி கூட்டத்தில் சசி தரூர் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரில் எஸ் ஐ ஆர் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி காங்கிரஸ் அமளியில் ஈடுபட்டு வரும் சூழலில் பார்லிமெண்டின் செயல்களை முடக்குவது ஜனநாயகத்துக்கு தீங்கு விளைவிக்கும் என சசி தரூர் கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறும் பொழுது, நாட்டில் விவாதத்துக்கு உரிய மிக உயர்ந்த இடமாக பார்லிமெண்ட் திகழ்கிறது. ஆனால் சமீப காலமாக அதன் மாண்பு குறைக்கப்பட்டு சீர்குலைந்து வருகிறது. இந்த போக்கு தொடர அனுமதிப்பது ஜனநாயக செயல்களை பலவீனப்படுத்தும், பார்லிமெண்டின் மதிப்பையும் குறைக்கும். தொடர்ந்து சபைகள் முடக்கப்படுவதால் நாட்டின் ஜனநாயகத்திற்கு சொல்ல முடியாத தீங்கு ஏற்படும் என தெரிவித்துள்ளார். பாபர் மசூதியை மீண்டும் கட்டுவேன் என்று அறிவித்த மேற்கு வங்க மாநில திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஹுமாயூன் கபீரை அவரது கட்சி சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. இந்திய பயணம் குறித்து ஆங்கில செய்தி சேனலுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் அளித்த பிரத்யேக பேட்டியில், இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை உலகம் கண்டுள்ளது. இந்திய தலைமையை பற்றி நாடு பெருமை கொள்கிறது. பிரதமர் மோடி அழுத்தத்திற்கு அடிபணியக்கூடியவர் அல்ல. நண்பர் மோடியை சந்திக்க பயணம் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியா ரஷ்யா உறவை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்க நிறைய இருக்கிறது. இந்தியா ஏழு புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியுடன் வேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட ஒரு சிறந்த நாடு. விண்வெளி ஆய்வு, அணுசக்தி, கப்பல் கட்டுமானம் மற்றும் விமான உற்பத்தி ஆகிய துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுகின்றன என அதிபர் புட்டின் தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இரண்டு நாட்கள் பயணமாக இந்தியாவுக்கு வந்துள்ளார். டெல்லி பாலம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய அதிபர் புட்டினை கட்டியணைத்து வரவேற்றார் பிரதமர் மோடி. இந்திய உயர் அதிகாரிகளை புட்டினுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பாகிஸ்தானில் முப்பத்தி ஏழு இந்து கோவில்கள், குருத்வாராக்கள் மட்டுமே செயல்படுகின்றன என அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் மொத்தமுள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு இந்து கோவில்கள் மற்றும் சீக்கிய வழிபாட்டு தலங்களில் முப்பத்தி ஏழு மட்டுமே செயல்பட்டு வருகிறது என அந்நாட்டு பார்லிமெண்ட் குழு முன்பு தாக்கல் செய்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாயகத்தை நேசித்தும் சுவாசித்தும் வாழ்கிறார் மோடி. இந்திய மக்கள் அதிர்ஷ்டசாலிகள் என ரஷ்ய அதிபர் புட்டின் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியா வந்துள்ள அதிபர் புட்டின் ஆங்கில செய்தி சேனலுக்கு அளித்த பேட்டி ஒன்றில், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி வளங்களை வாங்குவதை பொறுத்தவரை நான் ஏற்கனவே ஒரு முறை பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளேன். அமெரிக்காவே அதன் சொந்த அணு மின் நிலையங்களுக்கு அணு எரிபொருளை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது. அமெரிக்கா ரஷ்யா எரிபொருளை வாங்க முடியும் என்றால் இந்தியா ஏன் வாங்கக்கூடாது? அமெரிக்காவுக்கு உரிமை இருந்தால் இந்தியாவுக்கு மட்டும் ஏன் உரிமை இல்லை? அவர் நல்லெண்ணத்துடன் செயல்படுகிறார் என்று நான் கருதுகிறேன். அவருக்கு ஆலோசகர்களும் உள்ளனர். அவரது முடிவுகள் நீண்ட ஆலோசனைக்கு பிறகுதான் எடுக்கப்படுகிறது. வர்த்தக கூட்டாளிகள் மீது கூடுதல் வரிகளை விதிப்பது உட்பட்ட முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நம்பிக்கை கொண்ட ஆலோசகர்கள் அவருக்கு உள்ளனர். இது இறுதியில் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு நன்மை பயக்கும். பிரதமர் மோடி இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே உறவுகளை வலுப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படும் நம்பகமான தலைவர். தாயகத்தை நேசிக்கும் சுவாசிக்கு தாயகத்தை நேசித்தும் சுவாசித்தும் வாழ்கிறார் மோடி. இந்திய மக்கள் அதிர்ஷ்டசாலிகள். பிரதமர் மோடிக்கும் எனக்கும் நம்பகமான நட்பு உறவுகள் உள்ளன. பிரதமர் மோடியுடன் பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் அவர் நேர்மையான நபர் எனவும் அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார்.